நல்வரவு என்ன நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதே மாதிரியான புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் பக்கத்தில் இருக்கும் மணி ஐக்கானை அழுத்தி ஆல் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அறிவிப்பாக வந்து சேரும். சரி நண்பர்களே, இந்த கதையில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மாவுக்கும் எங்கள் மகளுக்கும் இடையே நடந்த உறவும் அவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்பதை பற்றி தான் நாம் இந்த கதையில் பார்க்க போகிறோம். சரி நண்பர்களே, இப்போது நம் கதைக்கு வருவோம். இந்த கதை பார்த்தீர்கள் என்றால் ஒரு கற்பனை கதைதான். அந்த கற்பனை கதை வந்து எப்படி நடக்கும் என்பதை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்கள். சரி நண்பர்களே சரி நண்பர்களே எனக்கு என் பெயர் சொல்லட்டுமா? விக்னேஷ். எங்கள் வீட்டில் பார்த்தீர்கள் என்றால் நானும் என் அம்மா, என் சிறிய சகோதரி, நாங்கள் மூன்று பேர் தான். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தில் இறந்துட்டார். அவர் இறந்து ஐந்து ஆறு வருஷம் ஆகிறது. என் சகோதரி பார்த்தீர்கள் என்றால் அக்காவிற்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆகிறது. எனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகிறது. எனக்கு சகோதரிக்கு திருமணம் செய்து வைப்பதே முதல் திட்டமாக இருந்தது. அதுக்கடுத்து சரி சகோதரி இன்னும் படிக்கிறாள் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து திருமணம் செய்து கொள்ளலாம்னு திட்டமிட்டு தொடர்புகளை பார்த்து கொண்டிருந்தோம். நான் இன்ஜினியரிங் படிப்பை முடித்து வேலை தேடி கொண்டிருக்கிறேன். வேலை தேடி எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் பார்த்தீர்கள் என்றால் நான் அருகிலுள்ள ஒரு கம்ப்யூட்டர் பயிற்சி நிறுவனத்தில் சும்மா நேரம் கழிப்பதற்காக, சும்மா வீட்டிற்கு அருகில் இருப்பதற்காக ஏதாவது ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சென்று அங்கே போய் சும்மா ஒரு பிரைவேட் கம்ப்யூட்டர் நிறுவனம் எப்படி எல்லாம் பாடங்களை கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி அப்படியே ஒரு சிறியதாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு அம்மா வந்து திருமணம் பார்ப்பதால் எனக்கு எந்த பெண்ணும் பிடிக்கவில்லை. அவர்களும் தேடி தேடி பார்க்கிறார்கள். எந்த பெண்ணும் எனக்கு பிடிக்கும் வகையில் இல்லை. ஏன் என்று கேட்டால் என்ன சொல்கிறார்கள் என்றால், பையனுக்கு நிரந்தரமான வேலை இல்லை, ஒரு நல்ல சம்பாதிக்கும் பையனைத்தான் நாங்கள் தேடுகிறோம் என்று பார்த்தால் யாருமே எனக்கு பெண் தரமாட்டேன் என்கிறார்கள். இப்படிதான் என்னுடைய நிலை போயிற்று. என்ன பார்த்தீர்கள் என்றால், இப்படி நிலை இருக்கும்போது பெண் கிடைக்கவில்லை என்ற விதத்தில் அவன் இப்போது என்ன செய்து கொண்டான்னா, குடிப்பதற்காக செல்வது, அப்படி வேறு சில விஷயங்களுக்கு எல்லாம் செல்வது, அந்த மாதிரி செய்து கொண்டிருந்தான். அருகிலேயே ஒரு குடிப்பழக்கத்தில் இருந்த நண்பரை சரி செய்து அவனோடு கூட நன்றாக சந்தோஷமாக இருக்கிறான். அவனோடு கூட இவன் தன் ஆசை ஆசை எல்லாவற்றையும் அவனோடு கூட போய் நன்றாக சந்தோஷமாக இருந்து ஜாலியாக இருந்து அப்படித்தான் இவனுடைய வாழ்க்கை போயிற்று. அவன் என்ன செய்வான்? அவன் வந்து திருமணமும் நிச்சயமாகவில்லை, பெண்ணும் கிடைக்கவில்லை என்று பார்த்து அவன் குடித்து கொண்டும் இந்த மாதிரி ஊதாரி போக்கில் திரிந்து கொண்டும் இருக்கிறான். பார்த்து அம்மா அப்படி செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இப்படி குடித்து கொண்டு வீடு திரும்பிய நேரத்தில் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போது பார்த்தீர்கள் என்றால் அவர்களின் அம்மா கேட்டார்கள், என்னடா மகனை இப்படி குடித்து விட்டு வந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். அப்போது கேட்டார்கள், இந்த மாதிரி நீ சமாதானம் தேடுவதற்காக மட்டும்தான் இப்படி குடித்து கொண்டு கூடுதலான அளவு கொடுத்துவிட்டு இப்படி வருவாயானால் எப்படிடா குடும்பத்தை நடத்துவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார்கள். அவர்களின் அம்மாவுக்கு இவன் இப்படி வருவதை பார்த்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இப்படி போகிறாய் அப்படிங்கிறது வந்து அவர்களின் அம்மா என் மகனை இப்படி விடக்கூடாது அப்படின்னு ஒரு ஏக்கம் தாபம் இருந்தார்கள். அவன் கூட போய் என்ன சொன்னான்னா, எனக்கு திருமணம் பார்த்தீர்கள் என்றால் பெண்ணும் கிடைக்க மாட்டேன் என்கிறார்கள், அப்ப நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கு பிறகு எனக்கு வேலையும் நல்லா கிடைக்கவில்லை, எதுவுமே எனக்கு சரியாக நடக்கவில்லை, என் மனசு அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அப்ப சொன்னா, என்னால் இந்த ஏக்கங்கள் எல்லாம் அடக்க முடியல, அதனால தான் நான் இப்படி செய்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா. நினைச்சு அவங்க அம்மா இரவு முழுவதும் விழித்து தூங்காமல் கண்ணை மூடி அழுது கொண்டே இருந்தார்கள். அடுத்த வீடியோக்கெல்லாம் அவன் மீண்டும் வேலைக்கு சென்றான். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஒரு மதியம் பன்னெண்டு மணி அளவில் அவங்க அம்மா திடீர்னு ஃபோன் செய்து, நம்ம வீட்டுக்கு விசேஷமா வந்திருக்கிறாங்கடா, வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க அம்மா சொன்னாங்க, உடனே பார்த்து முடிஞ்சிட்டு வா, உனக்காக பெண் பார்த்து வந்து மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கிறாங்க, வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கிறாங்க, வந்து பேசுறதுக்கு வாடா, வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவனும் சரிம்மா நான் தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து நான் லீவுக்குன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி வந்தான். அவன் வீட்டுக்கு வந்து பார்த்ததும் பார்த்தீர்கள் என்றால் அங்கே அவங்க அம்மா மட்டும்தான் உட்கார்ந்து இருந்தார்கள், வேற யாரும் இல்லை. அதை பார்த்ததும் அவனுக்கு கோபம் வந்தது. என்னடா இப்படி செய்துட்ட, நான் கடையிலேருந்து வெளியே வர சொல்லிட்டு வந்தேன், பார்த்தா இங்கே யாரும் இல்லை, என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஏமாற்றத்தோட திரும்பவும் அப்படி இருந்தான். எனக்கு நீயும் என்னை இப்படி ஏமாற்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். அவங்க அம்மா சொன்னார்கள், பெண் தயாராயிட்டு இருக்கிறா, உக்காரு பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவன் அப்படியே யோசிச்சுட்டு, என்ன இங்கே யாரும் இல்லையே அப்படியே ஒரு குழப்பத்துல வந்து தடுமாற்றத்துடன் அப்படியே இருந்தான். இருந்துட்டு அப்படியே சோஃபால வந்து அம்மா பக்கத்துல போய் உக்காந்தான். அது கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்து, நீ காலையிலேயே இருடா என்றார்கள். நான் இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறைக்கு போய் அப்படியே அறைக்கு போய் ஒரு புது புடவை எடுத்து கட்டிட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு அறையிலேருந்து வெளியே வந்தார்கள். அவனும் அறைக்குள்ளேருந்து வெளியே வந்து மறுபடியும் காலில் உட்காந்தான். இங்கே வந்து அடுத்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பையன் பேசிட்டு, என்னம்மா செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். கேட்டுட்டு அதுக்கப்புறம் இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறையில் போய் காப்பி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து பையனுக்கு ஒரு புது மணப்பெண் மாதிரி எப்படி படத்தில் வர்ற மாதிரி பார்த்தீர்கள் என்றால் படத்தில் வர்ற மாதிரி பையனிடம் ஒரு வெக்கத்தோட வந்து கொடுத்தார்கள். அவனுக்கு அப்படி அவர்களின் அம்மா பார்த்ததும் அவனுக்கு ஒரு விசித்திரமான உணர்வாயிருச்சு. என்ன இப்படி இருக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான உணர்வாயிருச்சு. உடனே அம்மா அவனிடம் காப்பி கொடுத்துட்டு, கொடுத்துட்டு இப்படி பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீர்கள் என்றால், அவன் கேட்டான், எங்கம்மா பெண் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்டான். உடனே அம்மா சொன்னார்கள், நான் தாண்டா உன்னை கட்டிக்க போற பெண் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அப்படி சொன்னது எனக்கு ஒரு விசித்திரமான உணர்வாயிருச்சு. என்னம்மா நீ இப்படி செய்யற, நான் உன்னை எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும், என்னம்மா செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்படி இருக்கும்போது அம்மா வந்து ஒரு வெக்கத்தோடு இருந்தார்கள். எனக்கு அவர்களை பார்க்கும்போதே வந்து ஒரு ஜாலியா இருந்துட்டு இருந்துச்சு. நானும் உனக்கு நிறைய பெண்களை பார்த்தேன், எதுவுமே நிச்சயமாகல, அதனால்தான் நான் உனக்கு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அதுக்கடுத்து சொன்னா, நானே இவ்வளோ நாள் தான் இப்படி இருக்கேன், நீ இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது வேற ஆள்கிட்டலாம் இந்த மாதிரி தவறாக நடந்து கொள்வது எனக்கு பிடிக்கல, அதனால் தான்டா நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்கள் அம்மா. எனக்கு இருக்கிறது நீ மட்டும்தான், வேற யாரிடம் நான் போய் சொல்வது? உன் தங்கச்சி இன்னும் கொஞ்ச நாள்ல நான் திருமணம் செய்து வைத்துட்டா அவளும் அவன் கணவன் வீட்டுக்கு போயிருவா, என்ன செய்ய, நீ மட்டும்தானே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக அவங்க அம்மா பேசிட்டு இருந்தாங்க. உடனே அம்மா சொன்னார்கள், இனிமே நீ இந்த மாதிரிலாம் வெளியில போக தேவையில்ல, உனக்கு என்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் என்னோட வச்சு நிறைவேற்றிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துக்கலாம். நானும் உங்க அப்பா இருந்த பிறகு தனியாகத்தானே இருக்கேன், எனக்கும் அந்த மாதிரி உறவு இருக்க ஆசையாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால், நீ என்கிட்ட இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நானே நான் ஆகிக்கலாம்டா, வெளியில ஏன் இந்த மாதிரி தவறாக நடந்துக்கிற, நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவனுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன சொல்வதுன்னு தெரியாம அதுக்கடுத்து சரின்னு சொன்னான். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் அவனும் அவர்களின் அம்மாவும் நிறைய நாள் அங்கே சந்தோஷமாக இருந்தார்கள். அவனுக்கு அதற்கு பிறகு குடிப்பதில்லை, வெளியில யாரும் வந்து சரி செய்து கொள் எதுவுமே தேவையில்லை. அவனுக்கு அவர்களின் அம்மாவும் அவனும் நிறைய நாள் சந்தோஷமாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையில அவனும் அவர்களின் அம்மா மட்டும்தான், வேற யாரையும் இல்லாமல் நல்ல சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தார்கள். சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க உங்க நண்பர்களிடம், எல்லாரையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. சரி நண்பர்களே, பாய் பாய். நன்றி.